அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸ்அலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா வ யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தியல்லாஹு ரசூலுஹு ஃபகத் ஃபாத ஃபௌஸன் அலீமா. இன்ன ஹஸ்தக ஹதீஸ கிதாபல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீயு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்ஆத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுவின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், செயல்களின் தீயவை மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டவையாகும். அவ்வாறு புதிதாக உருவாக்கப்பட்டவை ஒவ்வொன்றும் பித்ஆத்தாகும். ஒவ்வொரு பித்ஆத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதை நினைவூட்டியவளாக என் உரையை துவங்குகிறேன். இந்த உரையில் நான் பேச வந்துள்ள தலைப்பு இறை பொருத்தத்தை அடைவோம். இந்த உலகத்தில் நாம் செய்ய இருக்கும் ஒவ்வொரு செயலும் பிற மனிதர்களை திருப்திப்படுத்த வேண்டும், பிற மனிதர்களை திருப்தியை நாம் அடைய வேண்டும் என்பதற்கு மிகவும் ஆசைப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் எது முக்கியம்? அல்லாஹுடைய திருப்பொருத்தமும் அல்லாஹுடைய திருப்தியும் நாம் தான் அது அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் மறுமையில் மகத்தான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் என்று அல்லாஹ் தன் திருமறை குரானில் கூறுகிறான். ரில்வானு மினல்லாஹி வஅக்பரு, அல்லாஹுவின் திருப்பொருத்தமே மிக பெரியது. தாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம, அதுவே மகத்தான வெற்றியாகும் என்று அல்லாஹ் தன் திருமறை குரான்ல சொல்றான். இப்போ அல்லாஹுடைய திருப்தி தான் மறுமையில நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய ஒரு கூலியை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அப்போ நாம் செய்ய இருக்கும் செயலெல்லாம் நம்ம எதை பொறுத்து நம்ம செய்யணும்? அல்லாஹ் அதை பொரிந்து கொள்வானா, அல்லாஹ் அதை குறித்து திருப்தி அடைவானா அப்படின்னு நம்ம சிந்தித்து செய்யக்கூடியவளாக நம்ம இருக்கணும். அல்லாஹ் மறுமையில் அல்லாஹுடைய திருப்தி பெற்ற மனிதர்களை பார்த்து அவன் கேட்கக்கூடியதாக ஒரு வசனத்தை அமையுது. அல்லாஹும் திருப்தியை பெற்றவனே, உன்னையே அல்லாஹ்விடத்தில் கோபப்படுவானா? அல்லாஹ் உன்னை நரகத்தில் வீழ்த்துவானா? நரகமோ தங்கும் இடத்தில் மிகவும் கெட்டது அப்படின்னு இந்த வசனத்திலே இருக்கு. அப்படின்னா அல்லாஹோட திருப்தி எந்த மனிதர்களுக்கு இருக்கோ அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உன் மேலே நான் கோவப்படுவேனா, உன்னை நான் நரகத்தில் போடுவானா, நரகம்தான் தங்கும் இடத்துல மிகவும் கெட்டது அப்படின்னு அல்லாஹ் அந்த மனிதர்களை பார்த்து கேட்கிறான். அப்பனா அல்லாஹோட திருப்தி எந்த மனிதர்கள்ட்ட இல்லையோ அவங்க தங்குமிடம் நரகமாகத்தான் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்கிறான். இன்னும் மறுமையில் மலக்குமார்களோட பரிந்துரை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறப்பையும் அல்லாஹுடைய திருப்தி பெற்ற மனிதர்களுக்கு தான் அல்லாஹ் மலக்குமார்களோட பிரார்த்தனையை கொடுக்குறான். அவர்களுக்கு முன்னும் பின்னும் உள்ளதை நான் அறிவேன். அவர்கள் யார் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்ய மாட்டார்கள். அவர்களோ இறைவனின் இறை அச்சத்தால் நடுங்குவார்கள். இந்த இடத்துல அல்லாஹ் அவர்கள்னு சொல்றது மலக்குமார்களை தான். மலக்குமார்கள் யாருக்கு பரிந்துரை செய்வாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். யாரை அல்லாஹ் பொருந்தி கொண்டானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் மறுமையில மலக்குமார்கள் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு சிறப்பை கொடுக்குறான். அப்ப இப்படி சிறப்பு மிக்க ஒரு விஷயமாகத்தான் அல்லாஹுடைய திருப்தி இருக்குது. அப்ப இந்த அல்லாஹுடைய திருப்தி நமக்கு எப்படி கிடைக்கணும், எப்படி நம்ம அதை அடையணும் அப்படின்றதுக்கு குரான்லையும் ஹதீஸ்கள்லையும் ஏராளமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நன்றி செலுத்துவதன் மூலியமாகவும் அல்லாஹுடைய திருப்தியை நம்ம அடையலாம் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறை குரான்ல சொல்றான். இன்னல்லாஹ கனியுன் அன்கும், நீங்கள் ஏக இறைவனை மறுத்தால் அதை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவன். லா யர்லா லி இபாதிஹில் குஃப்ரு, நீங்கள் அவனை மறுப்பதினால் அல்லாஹ் உங்களை பொரிந்து கொள்ள மாட்டான். இன் தஷ்குரூன யர்லஹு, நீங்க நன்றி செலுத்துவதனால் அல்லாஹ் உங்களை பொருந்தி கொள்வான். இந்த வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க நன்றி செலுத்துவது மூலியமாகத்தான் அல்லாஹ் உங்களை பொருந்தி கொள்வான். நீங்க அவனை மறுக்கிறப்போய அல்லாஹ் உங்களை பொருந்தி கொள்ள மாட்டான். அப்படி யாராவது அல்லாஹுவுக்கு இணை வைக்கிறவர்களாக இருந்தாலோ இல்லை அல்லாஹ் மறுக்கக்கூடியவர்களாக இருந்தாலோ அதை விட்டு அல்லாஹ் தேவையற்றவன். நாம அல்லாஹ் மறுப்பதனால அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்பட போதா? அல்லாஹ்வோட ஆற்றல்ல எந்த ஒரு குறைபாடும் ஏற்பட போதா? அல்லாஹ் என்றென்றும் மிக பெரியவனாகத்தான் இருக்க போகிறான். அப்ப நமக்கு அது நஷ்டமாகத்தான் மறுமையில அமையும். நமக்கு நன்மையாக இருப்பது எது? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதும், அதனால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய கூலி தான் நமக்கு மறுமையில நன்மையாக இருக்க போகுது. ஆனா இன்றைக்கு நம்ம மக்கள் எப்படி இருக்கிறோம்? தர்மம் செய்வதில் கூட நம்ம வந்து அல்லாஹ் திருப்தியை நாடி செய்கிறோமா? மற்றவங்க நம்மளை பார்க்கணும், மற்றவங்க நம்மளை பற்றி பெருமையாக பேசணும் அப்படின்னு தான் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். 10 ரூபா தர்மம் செஞ்சாலும் அல்லாஹுடைய திருப்திக்காக நம்ம தர்மம் செஞ்சாதான் அதுக்கான நன்மை நமக்கு மறுமையில் கிடைக்கும். அதுவே நம்ம லட்ச லட்சமாக கோடி கோடியாக தர்மம் செஞ்சாலும் மற்ற மக்களுக்காக, மற்ற மக்கள் நம்மளை பற்றி பெருமையாக பேசணும்னு நம்ம நினச்சோன்னா அதுக்கு ஒருபோதும் அல்லாஹ் மறுமையில் கூலி தரக்கூடியவனாக இல்லை. இன்னும் இப்போ ஒரு நபர் ஹஜ்ஜுக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹஜ்ஜுக்கு அவங்க போகிறாங்கன்னா அந்த குடும்பத்தாருக்கு மட்டும்தான் அவங்க ஹஜ்ஜுக்கு போகிறாங்கன்னு தெரியுமா? அந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தெருவில் இருக்கவங்க எல்லாருக்கும் கூப்பிட்டு விருந்து வச்சு நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு ஹஜ்ஜு பயணம் போகிறப்பையும் வரப்பையும் அவருக்கு நல்ல விருந்து உபசரிப்புகளும் நல்ல மரியாதைகளும் கொடுக்கப்படும். இதெல்லாம் எதுக்கு இந்த ஆடம்பர செலவு? பிற மக்களுக்கு நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், நான் வந்து இந்த மாதிரி விஷயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கா? ஹஜ்ஜு நம்ம செய்கிறது அல்லாவுக்காக. அப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தான் நம்ம அதை செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணுமே தவிர பிற மனிதர்களை காட்டணும், நான் வந்து இந்த மாதிரி எல்லாருக்கும் அல்லாவுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு மற்றவங்கள்ட்ட சொல்லணும்னு நம்ம செஞ்சோன்னா அதுக்கான கூலியை அல்லாஹ் ஒருபோதும் நமக்கு தரக்கூடியவனாக இல்லை.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாங்க, சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக எந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தாலே அதுலேருந்தே நமக்கு நிறையா படிப்பினை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, பின்னர் ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டம் எப்படி இருக்கும்னா, அவங்களோட தொழுகையை பார்த்து நம்மளோட தொழுகையை நம்ம ஏளனமாக நினைப்போமா, அவங்களோட நன்மைகளை பார்த்து நம்மளோட நன்மைகளை நம்ம ஏளனமாக நினைப்போமா, அவங்களோட அமல்களை பார்த்து நாம் எவ்வளோ கம்மியான அமல்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களாக இருப்போமா. அப்படி அந்த கூட்டம் என்னதான் பண்ணுது அப்படின்னா, அதிகமான தொழுகைகள் தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்படின்னா, கடமையான தொழுகை 5 தொழுகை, சுன்னத்தான தொழுகையில தவிர அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா தொழுகை நிறையா, தராவி தொழுகை இப்போ 20 ரக்காய் தொழுகிறாங்களே அந்த மாதிரி தஸ்பீகு, மிகராஜ் தொழுகை அப்படின்னு அதிக அதிகமான தொழுகைகள் தொழக்கூடியவராக இருப்பாங்க. நோம்புகள்னு பார்த்தா கடமையான நோம்புக்கள், சுன்னத்தான நோம்புக்களை தவிர இன்னும் மெஹராஜ் நோம்பு, பாராத்து நோம்புன்னு ஏகப்பட்ட நோம்புகளை வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட முறையில் செஞ்சாதான் அது வந்து நமக்கு நன்மையை தருமே தவிர, நாமளும் புதுசாக கொண்டு கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேரை வச்சு செஞ்சால் அது ஒருபோதும் அல்லாஹ்விடத்துல நன்மை தரக்கூடியதாக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தினரை உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட ஈமான் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு அம்பை வந்து ஒரு மிருகத்து மேலே ஏறிறோம் அப்படின்னா அந்த அம்பை தாண்டி அந்த மிருகத்தை தாண்டி அந்த அம்பு எவ்வளோ வேகமாக போகுதோ அந்த அளவுக்கு அவங்க இஸ்லாத்தை விட்டு போகிறாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம இஸ்லாத்திற்காக நம்ம எந்த ஒரு நன்மைகள் செய்யக்கூடியதாக இருந்தாலும் அது மார்க்கத்தில் சொல்லப்பட்டதாக இருந்தால் தான் அதை வச்சு அல்லாஹ் வந்து நம்ம திருப்தி அடையக்கூடியவனாக இருப்பான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சாதர் அலி அவர்கள்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க வந்து மக்காவாசி, அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிருக்காங்க. அப்போ ஹிஜ்ரத் செஞ்சு போனதுக்கு அப்புறம் ஒரு போர் நடக்குது. அந்த போருக்கு அப்புறம் அவங்க மக்காவுக்கு திரும்பி ஒரு பயணத்துக்காக வராங்க. அப்போ அவங்க மக்காவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நோய் வந்துடுது. அந்த நோய் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாயிடுதுன்னா, அந்த நோயிலே அவங்க மரணிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வர அளவுக்கு அந்த நோய் அவங்களுக்கு அதிகமாயிடுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சந்திப்பதற்காக வராங்க. அப்போ அந்த சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு விஷயம் நினச்சி பயமாக இருக்குது, என்னப்பா அப்படின்னு கேட்குறப்ப சொல்கிறாங்க, நான் வந்து அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செஞ்சு போயிருக்கேன் மக்காலேருந்து மதீனாக்கு. ஆனால் இப்போ நான் மக்காவிலே இறந்துட்டேன்னா அந்த கூலி எனக்கு முழுமையாக கிடைக்குமா, அந்த ஹிஜ்ரத் செஞ்ச நன்மை எனக்கு முழுமையாக கிடைக்குமா அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, எனக்கு அதை நினச்சி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட கைகளால் அவங்க அந்த சாதரி அவர்களோட உடலை தடவி கொடுத்து அவங்களுக்காக பிரார்த்திக்கிறாங்க. இறைவா, நீ இவரோட ஹிஜ்ரத்தை ஏற்றுக்கோ, இவருக்கு நோய் நிவாரணம் அளிப்பாயாக அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்படி ஒரு மரண தருவாயிலையும் சாதரி அவர்களுக்கு எதை பற்றியான சிந்தனை வருது, அல்லாஹ் நான் செய்த செயலுக்காக திருப்தி அடைவானா அப்படின்ற ஒரு சிந்தனை தான் அந்த இடத்துலையும் வருது. இன்னும் ஒரு முறை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போயிருக்காங்க. எப்போ ஹிஜ்ரத் செஞ்ச புதுசில் மதீனாவுக்கு போய் பள்ளிவாசல் கட்டலான்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. பள்ளிவாசல் கட்டலான்னு முடிவு பண்ணுறப்ப அவங்களோட ஒட்டகத்தை நடக்க விடுறாங்க. அந்த ஒட்டகம் நடந்து போய் எந்த இடத்துல உட்காருதோ அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த ஒட்டகம் போய் உட்காந்த அந்த இடம் வந்து ஒரு சஹல் சுஹேல்னு சொல்லக்கூடிய ஒரு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான இடம். அப்போ அந்த சிறுவர்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த நிலத்தை வந்து அல்லாஹ்வுடைய பள்ளி கட்டுறதாக கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப அந்த சிறுவர்கள் வந்து இலவசமாக கொடுக்குறதாக ஒத்துக்கிறாங்க. இந்த நிலத்தை வந்து பள்ளிவாசலுக்காக நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் இதுக்கான கூலியை வந்து அல்லாஹ் இடத்துல நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை விலைக்கு தான் வாங்குறாங்க, அது அவங்க இலவசமாக வாங்கலை. ஆனால் அந்த சிறுவர்களுக்கு, அனாதை சிறுவர்கள் தான், அவங்களுக்கு எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லை, அவங்களுக்கு குடும்பமும் இல்லை. ஆனால் அவங்க கூட அவங்க சிந்தனை எப்படி இருந்திருக்கு, நான் இந்த நிலத்தை நான் இவ்வளோ உங்களுக்கு நான் கொடுத்தாலும் அதுக்கான நன்மையை நான் அல்லாஹ்விடத்துல வாங்கிக்கிறேன், எனக்கு இந்த உலகத்தில் எதுவும் தேவையில்லை அப்படின்னு அந்த சிறுவர்கள் நினைக்கிறாங்க. அப்போ அவர்களோட எண்ணமும் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக தான் இருந்திருக்கு. இப்படி சஹாபாக்கள் தன்னோட சொத்துக்களை மட்டும் இழந்துக்கல, அல்லாஹ்வுக்காக தன்னோட உயிரையே தியாகம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்காங்க. இப்போ அப்துல்லா அலி அவர்கள்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க உஹது போரில் கலந்துக்கிட்ட ஒரு சஹாபி. அவங்க வந்து உஹது போருக்கு முந்தின நாள் ஜாபீர் பின் அப்துல்லா அவங்க மகன்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஜாபீரே, நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த உஹது போரில் நான் தான் முதல்ல இறப்பணும்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்படி நான் இறந்துட்டேன்னா உனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 9 சகோதரிகளை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி மறுநாள் அந்த போரில் அவங்க கொல்லப்படுறாங்க. அவங்க கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அந்த போரில் ஏகப்பட்ட சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அவங்களோட உடல்கள்லாம் வைத்திருக்கு. அப்போ சஹாபாக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப ஜாபீர் பின் அப்துல்லா அலி அவர்கள் வராங்க, அவங்க தந்தையை தேடுறாங்க. அப்போ அப்துல்லா அலி அவர்களுடைய சகோதரி தான் அவங்களோட சகோதரன் உடலை கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் என்னோட சகோதரன் உடல்னு சொல்கிறாங்க. அப்போ ஜாபீர் அலி அவர்கள் வந்து அதை பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்போ மற்ற சஹாபாக்கள்லாம் தடுக்கிறாங்க, இல்லை பார்க்காதீங்க அப்படின்னு. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்து இல்லை அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்ற சஹாபாக்கள்லாம் விடுறாங்க. அப்போ ஜாபீர் பின் அப்துல்லா அலி அவர்கள் வந்து போய் பார்த்து அவங்க ரொம்ப அழுகுறாங்க அந்த முகத்தை பார்த்து. ஏன்னா அந்த முகன்றது அவ்வளோ சேதப்படுத்தப்பட்டிருக்கு, காதுகள் அறுத்து உதடுகள் அறுத்துன்னு சொல்லி அவங்க உடம்புல ரொம்ப வெட்டுக்காயங்களுக்கு ஆளாக்கி காஃபிர்கள் வந்து அவ்வளோ கொடூரமாக அவங்கள கொலை செஞ்சுருக்காங்க. அப்போ இதை பார்த்த உடனே ஜாபீர் அலி அவர்கள் ரொம்பவே அழுகுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்து அவங்க சமாதானப்படுத்துறாங்க. எப்படின்னா, ஜாபீரே, நீங்கள் அழுதாலும் அழுகலைனாலும் இந்த உடலை வந்து வானவர்கள் அவங்க ரெக்கையால் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான அவங்க மரணம் வந்திருக்கு, அதை கூட அவங்க யோசிக்காம அந்த போர்ல அவங்க கலந்துருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட சஹாபாக்கள் தன் உயிரை தியாகம் செஞ்சுருக்காங்க. எதுக்கு? இந்த உலக ஆசைக்காகவா? இந்த உலகத்தில் இருக்கிறவங்க என்னை பாராட்டணும், என்னை தியாகின்னு பாராட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காகவா? இல்லை, மறுமையில் அல்லாஹ் இதுக்காக எனக்கு கூலி கொடுப்பான், மறுமையில் அல்லாஹ் இதுக்காக எனக்கு நன்மையை கொடுப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த போரில் கலந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இது போன்ற ஒரு செயல்கள் அவங்க செய்யும் போது யாருக்காக அவங்க செய்கிறாங்க? அல்லாஹ்வோட திருப்திக்காக செய்கிறாங்க. அப்போ நம்ம அனைவருமே நம்ம செய்கிற செயல்களுக்காக அல்லாஹ்வோட திருப்தியை நாடி தான் நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் இப்போ நம்ம மக்களை சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு திருமணம்ன்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலே அல்லாஹ்வோட திருப்திக்காக செய்கிறதில்லை. பிற மக்கள்கள் தம்ம கூட இருக்கிறவங்க திருப்தி அடையணும், நம்ம சொந்தக்காரங்க திருப்தி அடையணும், அப்பா அம்மா திருப்தி அடையணும்னு அவங்களுக்காக செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, திருமணங்கள்லேயே அல்லாஹ்வுடைய பர்க்கத் நிறைந்த திருமணம்னா எது? செலவினங்கள்லேயே ரொம்ப கம்மியாக எது செலவு செஞ்சு திருமணம் செய்கிறாங்களோ அந்த திருமணம் தான் அல்லாஹ்வுடைய பர்க்கத்தை நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொன்னதுக்கு பிறகும் அதை பற்றியான ஒரு சிந்தனை இல்லாமல் அதை யோசிக்காமல் மக்கள் என்ன பண்ணுறாங்க? பிற மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் அவங்களுடைய திருப்திக்காகவும் அதிக அதிகமாக ஆடம்பரமான திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. இதை நம்ம கேட்டோம்னா நம்ம உறவை பேணுறோம், நாங்கள் மற்றவங்களுக்காக நாங்கள் செய்யலை, நாங்கள் எங்களுக்காக தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உறவை பேணுறதுன்ற விஷயம் எங்கே வருது? இப்போ நம்ம சொந்தக்காரங்களே யாருக்காவது உடம்பு சரியில்லை, இல்லை அவங்களுக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்படுறதுன்னா அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்து இல்லை அவங்களுக்கு நம்ம ஏதாவது பொருளாதாரம் கொடுத்து உதவி செய்யலாம். அப்படி நம்ம உறவை பேணலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் ஒரு ஆடம்பரம் செலவு செஞ்சு தான் நம்ம உறவை பேணணும் அப்படின்ற அந்த இடத்துல போய் மார்க்கத்தை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தராது. மார்க்கத்தில் எந்த முறையில் சொல்லப்பட்டிருக்கோ அந்த முறையில் நம்ம திருமணம் செஞ்சாதான் அல்லாஹ்வுடைய பர்க்கத் நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்ம வந்து ஒரு திருமணம் செய்கிறோன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கே போய் மண்டபம் பார்த்தாங்க, அவங்க எங்கே போய் நகை வாங்கினாங்க, அதெல்லாம் பார்த்து செய்கிறோமே தவிர முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் எப்படி செஞ்சாங்க, சஹாபாக்கள் காலத்தில் திருமணம் எப்படி இருந்திருக்கு, மார்க்கத்தில் திருமணம்ன்றது எப்படி சொல்லப்பட்டிருக்கு, அதெல்லாம் பார்த்து செய்யக்கூடியவர்களாக இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட செயல்கள்லாம் அல்லாஹ்விடத்துல ஒருபோதும் திருப்தி தராது. நம் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொரு விஷயமும் செய்கிறப்ப தான் அல்லாஹ்வுடைய திருப்தி நமக்கு கிடைக்கும். நம்ம இன்னும் எந்தெந்த முறையிலலாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாவத்திலிருந்து விலகி இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்தி நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை சர்வ சாதாரணமாக பேசுகிறான், அதனால் அவன் வந்து அல்லாஹ் வந்து அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். அதே போல் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கோபமுடைய ஒரு வார்த்தையை சர்வ சாதாரணமாக பேசுகிறான், அதனால் அவன் நரகத்தில் வீசப்படுகிறான். பேசக்கூடிய ஒரு வார்த்தையில கூட அல்லாஹ்வுக்கு பிடித்த வார்த்தை, அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தையை தான் பேசணுமே தவிர அல்லாஹ்வுக்கு கோபமுடைய ஒரு வார்த்தையோ அல்லாஹ் சபிக்கக்கூடிய ஒரு வார்த்தையோ பேசக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அப்படி பேசக்கூடியவர்களாக இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம்ன்ற ஒரு மகன் இருந்தாங்க. அப்போ அந்த இப்ராஹிம்ன்ற மகன் குழந்தையாக இருக்கும்போது அவங்க ஒரு வளர்ப்பு தாயிட்ட கொடுத்து தான் வளர்க்க சொல்கிறாங்க. அந்த வளர்ப்பு தாயோட கணவன் பேர் அபு சைஃப். இப்போ அவங்கள கொடுக்க வளர்க்கும் போது எப்பெல்லாம் அவங்க பார்க்கணும்னு தோணுதோ அவங்க குழந்தைய போய் அவங்க பார்த்துட்டு வருவாங்க. அப்போ ஒரு முறை வந்து அவங்க குழந்தைய பார்க்க போகும்போது அந்த குழந்தை வந்து இறக்கும் தருவாயில இருக்கு. அதை பார்த்தோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழுகுறாங்க. அப்போ கூட இருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அலி அவர்கள் வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நீங்களாம் அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுஃபின் புதல்வரே அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு திருப்பி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் விரும்பாத, அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத எந்த ஒரு வார்த்தையும் நான் சொல்ல விரும்பல, இப்ராஹிமே உமது பிரிவால் நிச்சயமாக நம்ம கவலை அடைகிறோம் அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. அப்ப எந்த ஒரு சூழ்நிலை தான் குழந்தை இறந்து போகுது அப்படின்றது தெரிஞ்சும் அந்த இடத்துல கூட அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத எந்த ஒரு வார்த்தையும் நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த இடத்துல அவங்க பொறுமையை மேற்கொண்டிருக்கணும். ஆனால் இன்னைக்கு நாம என்ன பண்றோம், நம்ம வீட்டில் ஒரு சின்ன துக்கம் ஏற்பட்டாலும் சின்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் நம்ம என்ன சொல்றோம், ஏன் தான் அல்லாஹ் நம்ம இப்படி சோதிக்கிறானோ, அல்லாஹ்வுக்கு நம்ம இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் இருக்கணும் அல்லாஹ் சோதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஏசக்கூடியவங்களாக இருக்கும். என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் ஏசிட்டு இறுதியாக நான் அல்லாஹ்வுக்காக பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவாக அல்லாஹ்வுக்காக பொறுமையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பொறுமை என்பது துக்கத்தோட ஆரம்பத்திலே இருக்கணும், அதுக்கு பேர் தான் பொறுமை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் மேற்கொள்கிற பொறுமைன்றது நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இறுதியாக நம்ம பொறுமையை மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ் திருப்தி நம்ம கிடைக்கணும்னா அல்லாஹ் விருப்பமான வார்த்தையை மட்டும் சொல்லி பொறுமையை மேற்கொள்கிறவராக நம்ம இருக்க வேண்டும். இன்னும் நம்ம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மேற்கொண்டோன்னா மறுமையில நம்ம எப்படி இருப்போம் அப்படின்றதுக்கு அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், ஜஸாவுஹும் இந்த ரப்புஹும் ஜன்னாத்தி அத்னின் மின் தஜ்ரி மின் தஹத்தி அல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா. அவர்களுக்கு சிறந்த முறையில் அல்லாஹ் சொர்க்கத்தை கூலியாக கொடுப்பான், அதன் கீழ் ஆறுகள் ஓடும், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அபதன் ரலி அல்லாஹு அன்ஹு வர்லு அன்ஹும் தாலிக லிமன் ஹஷிய ரப்ப. அவர்களே அவன் பொருந்தி கொண்டான், அல்லாஹும் அவர்களோ அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இவர்கள் இறைவச்சவாதிகளுக்கான கூலியாகும் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டானோ இல்லை அல்லாஹ் யாரை திருப்தி அடைந்தானோ அவர்களை தான் அல்லாஹ் சொர்க்கத்தில் செலுத்துவான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தில் நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.